வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. இந்த hundred லீக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியாக தான் போயிட்டுருக்கு. இன்னும் நம்ம நினச்ச அளவுக்கு ஒரு ஃபேவராக வந்து அமையலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாலாவது மேட்ச் வந்து போகுது. ஒரு ஒரு ரவுண்டு முடிஞ்சால் தான் நிறைய தெளிவுகள் வந்து கிடைக்கும். இன்றைக்கி நாலாவது மேட்சுன்னும் போது இன்றைக்கி தான் இந்த ஒரு ரவுண்டு வந்து முடியுது. எட்டு டீம்களும் தலா ஒரு ஒரு மேட்ச் வந்து விளையாடி இருப்பாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி அந்தமாரி பார்க்கும்போது ட்ரெண்ட் ராக்கர்ஸ், பிர்மிங்கம் ஃபீனியாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டீம் வந்து விளாட்றாங்க. ஏழு முப்பது மணிக்கு உமன்ஸ் மேட்சும், அதே போல் பதினோரு மணிக்கு வந்து எப்பயும் போல் மென்ஸ் மேட்சும் வந்து நடக்குது. ஓகேங்களா? சாட்டர்டே சண்டே அல்லது சண்டே மட்டும் ரெண்டு மேட்சஸ் வந்து மோஸ்ட்லி வைப்பாங்க. இன்றைக்கி வந்து ரெண்டுத்துலேயும் ஒரு ஒரு மேட்சஸ் வந்து நடத்துகிறாங்க. ஓகேங்களா? சரி, நம்ம வந்து men's match first, women's match first பார்த்துடலாம். உமன்ஸ் மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நைட்டு ஏழு முப்பது மணிக்கு எஜ் பேஸ்டவுன் கிரிக்கெட் கிரவுண்டில் பிர்மிங்கம் அப்படின்ற இடத்துல இங்கிலாந்தில் வந்து மேட்ச் வந்து நடக்குது. கிரக நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா லக்னம் வந்து துலாம் லக்னத்தில் கடைசி புள்ளியில் வந்து மேட்ச் வந்து நடக்குது. ஓகேங்களா? துலாம் லக்னத்தில் கடைசி புள்ளியில் மேட்ச் வந்து நடக்குது. சுக்கிரன் குரு சேர்க்கை மீனத்துலேயும், புதன் சனி புதன் சூரியன் சேர்க்கை கடகத்துலேயும், கன்னியில் செவ்வாயும். இன்றைக்கி வந்து ராசி வந்து பார்த்திங்கன்னா மகர ராசியும் திருவோண நட்சத்திரமும், கும்பத்தில் ராகுவும் மீனத்தில் சனியும் வந்து மேட்ச் வந்து நடக்குது. ஓகேங்களா? இதான் வந்து கிராச்சோட மேட்சோட கிரக அமைப்பு. சரி, ட்ரெண்ட் ராக்கர்ஸ் டீமில் லெவன்ஸ் யார் யார் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வருஷம் not Xavier front அவங்க வந்து கேப்டன்ஷிப் பண்ணுறதில்ல. அதுக்கு பதிலாக ஆஷ்லி கார்டனை வந்து கேப்டனாக அனௌன்ஸ் பண்ணுறதா வந்து கிரெக்ஸ் ஆப்பில் வந்து இது வரைக்கும் இது பண்ணியிருக்காங்க. டாஸ் போட்டதுக்கு அப்புறம் தான் யார் வந்து அணியை தலைமை தாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வருமே. ஓகேங்களா? சரி, ட்ரெண்ட் ராக்கர்ஸ் டீமில் ஃபஸ்ட்டு லெவன்ஸ் வந்து பார்த்தலாம். அந்த வகையில் Bronnie Smith, Grace Scrivens, Natasha Wright, Nat Sciver Brunt, Ashleigh Gardner, Heather Graham, Jodie Croker, Alana King, Alexa Stenhouse, Kirsty Gordon, Grace Thompson இவங்கெல்லாம் வந்து ட்ரெண்ட் ராக்கர்ஸ் உமன்ஸ் டீமில் வந்து ப்ளே பண்ணுறதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிர்மிங்கம் ஃபீனியாக்ஸ் அந்த டீமில் வந்து பார்த்திங்கன்னா Georgia Voll, Amy Johnson, Ellyse Perry, Emma Lamb, Mary Kelly, Alison Lister, Georgia Boyce, Steve Gillis, Beth Ellis, Amelie Ashtoft, Megan Schutt, Hannah Baker இவங்களாம் வந்து இந்த பிர்மிங்கம் பீனியாக்ஸ் அந்த டீமில் வந்து விளையாடுறதா வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி நண்பர்களே, இதில் வந்து வீடியோ கொஞ்சம் ஷார்ட்டாக போகலாம், கொஞ்சம் வந்து ஹெட்டேக்காக இருக்குது. நம்ம அதனால் ரெண்டு வீடியோவும் கொஞ்சம் ஷார்ட்டாகவே இன்றைக்கி முடிச்சிடலாம். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆள்னு கொடுத்துருங்க. நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்குது, அதை வந்து டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ட்ரெண்ட் ராக்கர்ஸ் டீமில் Brydon Smith, Grace Scrivens, Nat Sciver Brunt, Ashleigh Gardner, Alana King, Kirsty Condon இவங்களாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து கேப்டன் வைஸ் கேப்டனாக வந்து not Xavier front அப்படின்னா ஆஷ்லி கார்னர் அவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க சூஸ் பண்ணிக்கோங்க. பிர்மிங்கம் ஃபீனியாக்ஸ் டீமில் Georgia Voll, Amy Jones, Ellyse Perry, Georgia Boyce, Beth Ellis, மேகனா ஸ்கட் மேகன் ஸ்கட் அவங்களாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கேப்டனாக ஜார்ஜியா வால் அப்படின்னா எலிஸ் பெரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மேட்ச் வந்து இந்த உமன்ஸ் மேட்ச் இன்றைக்கி வந்து ஒரு ஜாக் பாட்டை வந்து எதிர்பார்க்கலாம். சேசிங் டீமுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். இந்த கேப்டன்லாம் வந்து விளையாடும்போது ஆஷ்லி கார்னர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அவங்க பவுல் பண்ணுறதால நாலு ஓவரில் வந்து ரெண்டு ஓவர் வந்து மிக மிக முக்கியமான ஓவராக இருக்கும். அதில் ரன்னு கு வந்து அதிகமாக வழங்க மாட்டாங்க. அப்படின்னா அந்த ரெண்டு ஓவரில் விக்கெட் எடுத்து கொடுக்கறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இந்த சைடு ஜார்ஜியா வால், எலிஸ் பெரி இவங்க வந்து பேட்டிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த ரன்னை வந்து குவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி அவங்க ஓப்பனிங்கில் வந்து ரன் அடிக்கலை அப்படின்ற பட்சத்தில் அந்த அணி தோக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். இந்த வருஷம் இந்த மேட்ச் வந்து சேசிங் டீமுக்கு ஒரு ஸ்மால் அட்வான்டேஜ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா நண்பர்களே? சரி நண்பர்களே, ட்ரீம் டீமு இதை வந்து நீங்கள் இதை வச்சு மேக் பண்ணிக்கோங்க. இப்போ மேட்ச் வந்து சொல்லியாச்சு. இன்னும் வேறு ஏதாச்சும் அப்டேட் பண்ண முடிஞ்சால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் பண்ணலாம். அதுக்கான நடவடிக்கை போயிட்டுருக்கு. அதுக்கடுத்து நம்ம மென்ஸ் வீடியோ வரும், அதையும் பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க நம்ம சேனலை இணைப்பில் இருங்க. அது மட்டும் இல்லாமல் டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அனைவரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.